உனக்கு என்ன சொல்லி கொடுத்தார்?
சார் எனக்கு திருக்குறள் தெரியும் சார்.
ஏய், நான் தான் சொல்லி கொடுத்தேன் உனக்கு. ஆறுவது சினம்.
ஆமா, ஆறுவது சினம், ஊத்துவது சாம்பார், மீறுவது ரசம், வடை, கோழிக்கறி, அப்பளம்,
அப்ப துண்டு
ஆம்லெட் ஆப்பாயில் கொடிமா சொல்லண்டா.
கொடிமா எல்லாம்.
ஒண்ணுத்து விடாத எருமாடு தீனி மாடு சாப்பாடு மட்டும் சாப்பிடணும். சரி சரி, அதை விட ஒழுங்கா படிக்கணும் சரியா?
சரி சார்.
இன்னைக்கு புதுசா மாணவர்கள் சேர்க்க போறாங்க,
மச்சான் யாரோ புதுசா சாக்கு போறாங்க, சாக்லேட் தருவாங்கடா.
ஒழுக்கமா இருக்கணும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா வாங்கம்மா.
வணக்கம் சார்.
மச்சான் வாட்டா ஸ்கூலுக்கு பிகிரி வந்துக்குதுடா.
ஏய் ஆமாண்டா.
ஓய் வயிறுமாக்கிட்டு எந்து.
ஏய் குடும்பத்துக்கு வந்து
ஐயோ அது ஓச்சிலுக்கு தகுதி எனக்கு வேணாண்டாப்பா, நீயே ஊத்தி காட்டாத.
ஏய் அது வேற எடுக்காது.
மச்சான் எங்க ஆளு என்ன வாய் சிரிக்கிறா வாய் வாட்டா வீந்து போச்சுடா எனக்கு.
பக்கத்துல அது மாதிரி
நம்ம பச்சால் அது மாதிரி என்ன பண்ணிட்டியா? வாய் மச்சான் எங்க ஆளு வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
பல்லுக்கா வந்துடும். ஏய் வந்திருக்காதுடா.
மச்சான் வந்துருக்குண்டா.
ஏய் வந்திருக்காதுடா.
ஏய் இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பார்த்தா அது வந்துருக்கும்.
ஏய் உனக்கு தான் இந்த மாதிரி விஷயத்தை அனுபவம் பார்த்தாது வந்திருக்காதுடா.
வாய் ஆளு வச்சலாக்குறா வந்துருக்குண்டா.
ஏய் ஆள் ஒரு மாதிரியா இருக்குடா, வந்திருக்காதுடா.
ஏய் நாலு கடை கரும்பு பத்திண்டா,
ஏய் அஞ்சு கடை கலக்கா பண்ணிட்டா
அஞ்சு கடை ஏய் ரெண்டு ரெண்டு கடை படகா பத்திண்டா. வாட்டா எனக்கு தெரியாதா?
டேய் நிறுத்திங்க. நீங்க என்ன வந்துச்சுன்னா வரல, என்ன வந்தது?
வா சார் என்னென்ன வயிறு அந்த பொண்ணு வயசுக்கு வந்து சில்றாங்க வரலன்றா சார்.
தலைமலே போறோம்.
சார், அது வந்திருக்காது சார், அவனுக்கு தெரியாது சொல்லுங்களா?
ஐயா எனக்கு தெரியாதா பாப்பா வந்துட்டு தானே?
என்ன வார்த்தை?
ஏய் அருகில உனக்கு சாணி படிச்சவன.
என்ன ஏய் வந்த வரல சொல்லிட்டு பாயிண்டியா?
ஏய் எதுனா பேச வாதி போடணும்.
ஐயா
மம்மளுக்கு பொண்ணா கேட்கணும்.
ஏய் வாடி வாடி.
சொன்னா திரு பேப்பர்ல போட்டுறாங்க.
வாய் மேலே அடிச்சுங்க.
மச்சான் அடிக்கிற வெறி கிட்ட வந்து சிரிக்கிறான் வாய்.
ஏய் உயிர் சார்.
ஐயோ இந்த கடவுள் ஏன் தான் என்ன கூட அழகா பச்சானோ தெரியலடா. அட போடா. ஐய் பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி பட்டாம்பூச்சிடி நான் பட்டாம்பூச்சிடி பல பலனி மின்னும் பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகு அழகு உன்னை மனைவி தாக்கவா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
இன்னும் ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருப்பிட போறேன்.
ஏய் என்ன பாட்டு பாடுற? பட்டாம்பூச்சி கற்பாம்பூச்சின்னு நான் பாடுறேன்.
ஏய் மச்சான் எங்க ஆள் எதுக்கு நசுக்கு பார்த்தாதுன்னா கரெக்டா போச்சுன்றா.
என்னடா பாட்டு பாடுற? பட்டாம்பூச்சி கற்பாம்பூச்சின்னு நான் பாடுறேன் பாரு. சகலகபே சகலகபே லவ் பண்ண தோணலையா.
உனக்கு அடி வாங்க தோணுதா?
அழகா இருக்குதுடா.
அம்மா உன் பேர் என்னம்மா?
என்னோட பேர் தான் காவியா என்கிற சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி சாந்தி என் சாந்தி.
ஏய்
எங்க வாழ்த்து
போச்சுடா டேய்.
பாட்டு பாடிட்டு. அம்மா உன் பேருமா?
அம்மா திட்ட போறாங்க.
சார் என் பேரு காவேரி சார். எல்லாம் என்ன சத்யான்னு கூப்பிடுவாங்க.
சத்யாவை தேடி நானும் ஊர்கோல போனேன்.
உதவாங்கி தான் வருவேன். அம்மா சாந்தி, அங்க உட்காரு.
சரிங்க சார்.
வாங்க ராஜா உட்காருங்கம்மா.
ஏய் கம்பெனி யாரு
ஏய் மாமா தானே என்ன
ஏய், என் பக்கத்துல உட்காரு.
ஏய் என்ன தள்ளி வைக்கிற கிட்ட வாடியா.
ஏய் உதவாங்குவேன்.
ஏ ஒண்ணு கிடையாது, வா கிட்ட.
ஏய் ஏய் பொதுடா, லேடிஸ் மேல கை வைக்க கூடாது.
Don't touch.
இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறாங்க. அவங்க உங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்
ராஜா. டேய் டேய் டேய், அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
ஆ
சார். நம்ம கொலை பாருங்க சார்.
நீயோ ஒரு குழவிதான், கொட்டாது தள்ளி உட்காரு.
தள்ளிதான் உட்கார சார்,
டேய் தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா, டேய் தள்ளி உட்கார்றா.
தள்ளிதான் உட்கார சார், தள்ளிதான் உட்கார சார். சார் நாற்பத்தி மூணு பேர் உட்கார கிளாஸ், ஐம்பத்தி மூணு பேர், பத்து பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா இருக்க மாட்டாருங்க. என்ன சார்?
அதுக்கு பெண் மேல ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பேரா சேர்த்துக்கினாங்களாப்பா?
என்ன வேலை இது?
ஏய் என்னடியா?
டேய், பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
என்ன? ஆ ஐயா
மேல வந்து உட்கார எருமாடு. இவன் மூஞ்சி பாரு ஐயா.
இது கை போடாத ரோஜா கொடுக்குறா. மேலே ஏறி உட்காந்தாலும் அப்படியே சிரிச்சுக்கிறா குழந்தை. வாத்தா அவ்வளவு கௌரவமா இருக்கிற வீட்டுல இருக்கத்தானே. இங்கே வந்தா
ஐயோ,
டேய் டேய் என்னடா செய்யற?
இங்கே வந்தா
எங்க அம்மா கிட்டயே சொல்ல விடாது.
வாத்தாலான்னு சொல்லி தனியா பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்து சொல்றியா? வாத்தா
என்னவோ தெரியல.
டேய் டேய் தள்ளி உட்காரு.
யாருக்கு சைக்கிள் மெரிக்கிற மாதிரி மெரிச்சிருவாங்க.
உதவாங்க அவன் மூஞ்சி பாரு இவனுக்கு.
I love you.
டேய் உதவாங்க சும்மா இரு. அம்மா சாந்தி, அடடா என்ன பண்ணி பார்த்தேடா?
சொல்லுங்க சார்.
ஏய் ஏய் யார் ஏண்டா? நான்
டேய், ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து என்ன பதில் சொல்லணும்?
ஓய் வாத்தியார் நீங்க கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை கொடுத்துக்கிறோம்.
இல்ல
நல்லா இருக்கிற பசங்களா கெட்டுறா கொடுத்துறாவா?
நீங்க தான் கிடைக்கிறீங்க.
சார்
பெரியவங்களை பார்த்தா வணங்கினாடா, வணங்கினா தான் நம்ம வாழ்க்கையை மணக்கும்டா.
சார் இதுனா சனிக்கிழமை மாநாடு உக்காந்து வந்துருக்கா
நீ தான் உட்காந்துங்க சரிங்க வந்து பாடும்போது உதவாங்க.
கூப்பிட்டா வரமாட்டேது சார். ஏய் இந்த மாதிரா உன் ஆள் அதாவது யார் மேல என்ன கண்டுபிடிக்கிற?
ஏய் அது என்னையா பாக்குதுடா?
பாக்க. ஏய்
அவன் ரொம்ப அழகா இருக்கிறான், அவனை பாக்குறானே.
யாரு?
அது ஏன் பா அது ஏன் பாக்கு தெரியுமா?
ஐயோ பல்லு அழுதா விழுந்து. ஆ
சரி.
அதுக்கும் பல்லு எடுப்பாக்குது, எனக்கும் பல்லு எடுப்பாக்குது.
ஏய்
எப்படின்னா கனெக்ஷன் கொடுக்கலான்னு பாக்குது.
ஏய் எனக்கு அழகே என் பல்லுதான்.
எனக்கு அதே தான்.
ஏய், வாய் உடச்சுடு.
ஏய் அனுமதி இல்லாத என்ன டச் பண்ணக்கூடாது.
டேய் டேய் பாடத்தை கவனிங்க, சும்மா இருக்குடா,
அவங்க அவங்க ஆளை கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும் மச்சான்.
உதவாங்க.
வந்து கொடுங்க.
அம்மா சாந்தி, இன்றைக்கு முதல் முதலாக ஒரு திருக்குறள் சொல்லி தர போறோமா?
கண்ட்ரோல்
எனக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க சார்.
அப்படியா?
சார் அது பொண்ணு ரொம்ப ஆறு மாதம் சார், மூணே மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
ம். ஏய் முன்னுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு சொல்லு, வாவோட சரி.
சார் பத்து முன்னுக்கு வந்துடும் சார். ஆமா அதான் சொல்றேன். பின்ன போய் இப்படியா சொல்லுவாங்க, முன்னுக்குங்க இப்படித்தான் சொல்லுவாங்க.
அம்மா ஏ பாத்தியா, குழந்தை ஆர்வமா இருக்கு, லீடர் நீதானே.
ம் ஆமா சார்,
குழந்தைக்கு திருக்குறள் ஏற்றி யாரும் சொல்லிட்டா?
நான் சொல்லித்தரேன் சார்.
ம்.
பாப்பா அண்ணாவா
சொல்லுங்க அண்ணா.
ஏய் மூடுறா அப்பால அண்ணான்னு சொல்லிட்டேன். அசிங்க மேல உனக்கு. ஏய் ஒரே காமெடியா இருக்குதுடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் பண்ணிக்கிறேன் வாத்தா, நீ மூடி உட்காரு. வாத்தியார் இருக்கிறதுனால அண்ணான்னு சிக்னல் கொடுக்குறான், எனக்கு தெரியாது.
ஓஹோ
கம்முனிடுறா. பாப்பா திருக்குறளை எழுதி வச்சு யார் தெரியுமா?
சொல்லுங்கண்ணா. யாரு?
சாலமன் பாப்பையா சார். அவர் தான் டெய்லி டிவில வந்து சொல்றார் சார்.
ஏ தினம் ஒரு குறளை விளக்குமுறை சொல்வாரு, எழுதியவர் அவர் இல்ல.
வேறையா சார்?
சார் ஒண்ணுமே தெரியல சார் அவருக்கு. டேய் திருக்குறள் எழுதி யாரு?
ராஜா டேய் டேய்,
யாரியா?
சாலமன் பாப்பையாவா?
ஆ
டேய் சார் அவனுக்கு எப்படி தான் சொல்லி கொடுக்குறதே தெரியல சார்.
உனக்கு ஒண்ணு தெரியுமா?
எனக்கு தெரியும் சார்.
சொல்லு.
பாலக்காட்டு குஞ்சுமணி.
தீனி மாடு.
வேறண்ணா
ராஜா நீங்க சொல்லுங்க ராஜா, ஒருத்தர் சொல்லு சொல்லு
என் கிளாஸ்ல இருக்க வேண்டிய ஆளுங்க அவங்க.
ராஜா, நீங்க யாராவது சொல்லுமா? நீ சொல்ற திருக்குறள் எழுதி யார் சொல்லுங்க.
சின்ன பசங்க சொல்லுங்க.
வெக்கப்படாம சொல்லுங்கம்மா, தைரியமா சொல்லு.
திருவள்ளுவர். திருவள்ளுவர்.
ஆ எழுதி சொல்லுமா, எழுதி சொல்லு. Very good.
ஏய் ஸ்டாண்ட் அப் மேன்.
ஆ
திருக்குறளை எழுதியா? தயவு செய்து என் கிளாஸை தர போடா. போய் பின்னால உட்காரு. என்னடா பின்னால உட்கார்றியா? ஐயா ஐயா என்ன பேசுறான்?
ஏய், உக்கார பாரு, உன் செட்டு.
ஆ யாரா
உக்காரு.
சார்? சரியான முந்திரி கொட்டை போல் தெரியுது
அது மாதிரிதான் அறிவா சொல்லணும்.
சார். திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர் எனக்கு தெரியாதா?
ஆ சொல்றது
வாத்தியார் காட்ட உடனே சொல்லிட்டா நம்ம மரியாதை என்னத்துக்கு ஆகுது?
அதுதான் சொன்னாதானே மரியாதை.
ஆமா ஆமா
சொல்றியாமா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு.
அகர முதல எழுத்தல்ல ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஏய் எருமாடு, குழந்தை சொல்லிட்டு நீ என்ன செய்யற? பல்லு.
குச்சி விட்டு நோண்டுறான் சார் உள்ள.
சார், ராத்திரி எட்டரை மணிக்கு கோயில்ல கிச்சன் சாப்பிட்டல.
ஏ கிச்சன்றது சமையல் அறை.
ஏய் குச்சிடுறா.
கிச்சன் நான் சமையல் அறையா?
ஆமா, சிக்கன்றது
இந்த எலும்புலாம் இருந்துட்டு சிக்கனா அது போய் பெல்லுல மாட்டினு.
அது நோண்டுற நேரமா இருக்கு. நீ சொல் ராஜா.
சார் சொல்லுங்க சார்.
கற்க கசடரே கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்கை கசடரே கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
பாத்தியாடா தீனி மாடு, இன்னைக்குதான் வந்தது குழந்தைங்க.
ஆமா சார், அந்த பொண்ணு பக்கத்துல நிக்க வச்சு யாத்திரிக்கா ஏத்து எங்களை இவ்வளவு தூரம் உட்கார வச்சா எங்க தேரா ஏன் போட்டு நவுத்துக்கா?
என்ன அழகா படிக்கிறா பாத்தியா? கிட்ட வாமா.
சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன
ஆம்பளை பசங்க சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸ்க்கு சொல்லும் போது விட்டு விட்டா சொல்றாது பின்னாலே சொல்லிட்டேன்.
ஆ
அப்படியா?
ஆ நீட்டா சொல்லு சார்.
பார்க்கலாமா? சொல் ராஜா.
சொல்லுமா.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயணம் கற்கை நன்றே.
லாக்டவுனு லாக்டவுனு
ஏய் யாருகிட்ட?
நான் தான் போய் சொல்ல, நீட்டா சொன்ன சொல்ல நான்
ஏய் சீ வாய மூடு. ஒரு முறை சொன்னா போதும், நாங்க புரிஞ்சுக்கோங்க.
ஆ புடிச்சுக்குங்க பிடிக்க.
ஆ கற்கை நன்று கற்கை நன்று பிச்சை போயணும் கற்கை நன்று போடா.
ஐயோ தப்பு தப்பா சொல்றேன் சார்.
ஏய்
ஏய் என்ன சொல்ற?
அந்த திருக்குறள் அது மாதிரி சொல்லக்கூடாது சார், அது தப்பா சொல்லுது.
எப்படி சொல்லணும் சொல்லு பார்க்கலாம்.
நான் கரெக்டா சொல்லட்டுமா?
சொல்லு
கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டு.
திரும்ப தப்புடா டேய்.
அம்மா, சொல்லு. இந்த திருக்கு சொல்லுமா.
சொல்லுங்க சார்.
யாகவராயிரம் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
தியாகராயன் அகக்கு காவாக்கால் சோகாப்பர் சொல்லிருக்கப்பட்டு.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா?
ஆ ஆ ஆ
யாருக்கும் தெரியாத அந்த பொண்ணை வந்து காவாய் காவாய் சொல்றாங்க. ஏய் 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 எப்படியா
வாவாக்கான்னு சொல்லும் போதே தெரிஞ்சுக்கிறேன். ஏய் ஏய்
சார், நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா
டேய் என் மானத்தை வாங்கிட்டு பாருங்க.
என்ன?
நாவா இல்லடா, யாகவராயிரம் நாகாக்கனா ஒரு மனிதாக பிறந்தால் எதை காக்க வேண்டும்?
ஆ
இந்த நாவை காக்க வேண்டும்.
ஆ
இந்த நாவை அடக்கலன்னு வச்சுக்க, சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருளை கொட்டிட்டா மீன் அள்ளிடலாம்.
ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா?
முடியாது சார்.
அதுதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
சார் நீ காவாய்க்கா காவாய்க்கானா அதான் கண்டு பார்த்தேன்.
நீ ஏரியில மீன் பிடிக்கிற அந்த பத்தி தானே வரும்.
அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்து ஏழை எடுத்துட்டு மது தந்துட்டு மங்களூர் ஆளுக்கு பிடிச்சி போட்டுக்கா. வேலைப்பா சார்.
திருக்குறளுடைய அருமையை தெரிஞ்சுக்கடா.
யாருக்கு தெரியாதா? திருக்குறள் எனக்கு தெரியாதா?
ஆமா
எனக்கே தெரியும் சார்.
நான் சொல்லட்டுமா?
சொல்லு பார்க்கலாம்.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டும்.
அந்த வேலையை செய்ப்போம்.
நான் சொல்றேன் சார்.
சொல்லு.
கற்க கசடற கன்ரேட்டர் விசிலடிக்க பஸ் நிற்க அதற்கு தக.
சரி பாருங்க, எல்லாரும் கேலி செய்யறாங்க.
யா
திருக்குறள் தான் சொல்ல ஒரு எளிமையான கணக்கா சொல்லு பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்?
ஆமா, கரைச்சு
நான் கணக்கில் புலி சார்.
புலி அவர்
ஊத்திட்டு போறாங்க.
அது இல்ல சார், புலி சார். எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு சார், நான் ரெடி.
ஒரு கிலோ மிளகாவை,
காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் சார், வாத்தியாரை மாட்டிட்டு வர்றோம்.
ஏய் எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கு சீட்டு பேசி வரும் சார்.
ரெண்டு பேருக்கு வரலையே,
அவ்வளவு மிளகாய் சொன்ன சீட்டு பேசி வரும் சார்.
ஆளுக்கு அரை கிலோ வரும். சரியா?
அரை கிலோ சொல்லணுமா?
ஆமா, பள்ளிக்கூடம் படித்ததை வீட்டு கிளம்பலாம்.
தெரிஞ்சிச்சு, நாளைக்கு சொல்றேன் சார். மத்தியானம் சோறு போடல சார்.
இப்பதான் வேகுது, எழுந்துருங்க.
உங்களை பார்த்தா
போயிட்டு வரேன் சார்.
வாங்க.
வாங்கம்மா. ஐயோ, ஒரு வருஷம் பேச சோறு நடக்கிற மாதிரி நடக்கிறாடா.
ஏய்
வண்டி மச்சான்.
என்ன நடக்கிறாரு?
வருகிறது, நாளைக்கு நேரத்தோட வரணும்.
என்ன சார்?
சரியா?
சார் இது மாதிரி நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ஆமா, ம்,
உங்ககிட்ட ஒரு அடி கூட வாங்க மாட்டேன் சார். காலைல எழுந்து வந்தோடனே பள்ளிக்கூடம் பெருக்கி வச்சுறேன், போர்டு வாத்து வச்சு கேடு போட்டு வச்சுறேன், தண்ணி கொண்டாந்து வச்சுறேன், சாக்கு சேர்த்து வச்சுறேன் சார்.
அப்படிதான் இருக்கணும்.
சார் நம்ம தெரு தானே பாருங்க, இந்த பையனை வீட்டு கொடுத்துருக்காங்க.
என்ன ராஜா? ஆமாமா, வாங்க போற பாரு. வாத்தியாருக்கே வேலை வரீங்களா?
மேலே தூக்கி போற சைக்கிள் மாட்டி போய் கடாசுனா என்ன?
டேய் வரி கொடுத்து எப்படிலாம் இருக்கக்கூடாது ராஜா.
என்ன சார்? ஆ
நல்லா படிக்கணுமா? நீ நல்லா உன்னை படிச்சு ஒரு வேலைக்கு வந்தாதான் உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு பெருமையா இருக்கும்.
ஓ தெரியல.
அடடா, ஆ நேற்றுக்கு ஐஸ் வைக்கிறப்பா
அதான்
ராஜா, நேத்து முருங்கிற கேட்ட உடைச்சது இருக்க
ரெண்டு கட்டை வச்சு அந்த கபோர்ல வச்சுக்கிறேன் பாரு.
வேர்க்கல்லமா நல்லா இருப்பீங்க ராஜா.
பெஞ்சு கிடைக்குது. ஆ ஓசிலே ஓபி அடிப்பாரு.
நல்லா ஓசிலேயே ஓப்பி அடிக்கிறேன் சார். மச்சான் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கருவை சுட்டு மலார பிடிச்சிட்டு கழுத்துல குளிச்சுட்டு போலாம்.
ஏய் சுட்டு வா.
போ மச்சான் போ.
ஏய் டேய்
டேய் பல்லா, டேய் வாடா
யார கூட்டா?
வாடா பல்லா.
என்னையா பல்லான்னு கூட்டா?
டேய் வாடா, மம்டி போலாம் வாங்க.
தயவு செய்து பல்ல பத்தி நீ பேசாத.
ஏய் சீ வாடா.
ஏய் மச்சான், உன் ஆளாண்டு சொல்லி வைடா. டேய் எங்க ஆளு உன்கிட்ட பேசுதா?
ஏய்
உன் ஆளு ஆளு.
ஏய் எதுல உன் யாரு?
ஏய் நான் வந்த உடனே பிரிச்சுக்கணும்.
எனக்கு கோவம் வந்துடும்.
என்னையா கூட்ட மச்சான்?
ஆமா,
ஐயோ
எங்க ஆளு என்ன கூப்பிட்டு பார்த்தா ரவு மேட்டர்னு நினைக்கிறேன்டா.
ஏய் போடா போடா.
நான் போய் பேசி வரட்டுமா?
ஏய்
பார்த்தா எட்டி கிட்டி பார்த்து போய் எனக்கு வெக்கம் வந்துடும். அப்புறம் என்னால ரவு ப்ரப்போஸ் பண்ண முடியாது.
ஏய்
பேசும்போது டவுசர் அவுத்து போது கல்லு முச்சி போட்டுக்கிறேன். கல்லு முச்சி போட்டு போய் பேசி வரட்டா?
பேசுடா.
நடி பாரு.
என்ன என்ன
ஏய் ஏய் பாய் சார் பாய் சார்.
ஏய்
வாய் தொடக்கிற நான் இல்ல, அதெல்லாம் வேற ஆளு.
அறிவில்ல உனக்கு, புத்திலடா.
என்ன என்னடியா? என்ன
ஏண்டா ஒரு ஸ்கூலுக்கு வரும்போது ஒழுங்கா சட்டை போட்டு வரணும்.
போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா
போட்டு வர மாட்டியா?
ஏண்டா ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
சொல்ல மாட்டேன்னா தலைவடியா
புதுசா ஒரு பெண்கள் வேணா அவங்க கிட்ட மரியாதையா நடந்துக்கணும்.
அப்படித்தான் பேசுவீங்கன்னா என்னடியா?
ஏய் என்ன என்ன
ஏய் ஏய் ஏய்
போட்டு வந்து போட்டு வந்து
ஏய், என்ன ஏய்
ஐய் ஐய்
அடி தேடி அடிக்கிறேன். ஏய்
ஒருத்தன் மேல கை வச்சிட்டீங்களா? ஏய் மச்சான், சும்மா இந்த சிங்கத்தை சீண்டு விட்டாடா, எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு.
விடாத போ, டீல் பண்ணு.
நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன். என் பின்னாடி நில்லு.
ஆ
வா, வந்தா டவுச்சர் அவுத்துக்க எனக்கு. அவங்க போய் கவுத்து குடிச்சுக்கணும்னா.
குச்சிக்கிறேன்.
ஏய், யாரு மேல கை வைக்கிறீங்க?
என்னடா ஒரு நீ
உன் மேல்தான், உன் மேல் தான்டா.
என்னதா பார்த்தா ஐயா யார் தெரியுமா?
யாரு யாரா
என்னதா
என்ன ஊர் நீ?
நீ?
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டாரத்திலேயே நான் தான் பொட்ட ரவுடி.
ஏய் ஏட்டர்
ஆட போட்ட, ஆட போட்ட,
சீ, எங்க ஏய் பேட்டை ரவுடி யார பொட்டன்றா?
நீ தானே சொன்ன.
ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன் நானு.
ஆடா ஒன்பது வருஷம் ஒன்பது.
யாரா ஒன்பது?
டேய், ஒன்பது வருஷமா படிக்கிறேன்னு சொன்னான்.
வாட்டா இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைப்பீங்களா?
டேய், நாங்க யார் தெரியுமா?
நான் யாரு?
நாங்களாம் ஹை கிளாஸ் பொண்ணுங்க.
ஆ,
எங்க மேல கை வைக்கிற லோ கிளாஸ் பையன் வைக்கலாமாடா?
நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமாண்டா, ஆமாண்டா.
பூவை டச் பண்ணிட்டியா?
என்னடா?
ஏய் வாடா.
நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா.
ஓ டிங்க அம்மா கை வாத்த டீ கிளாஸ். வாட்டா யாரு வரா? வாட்டா வரியா?
ஏய்
எல்லாம் உன்னால வந்துடா.
டேய், என்ன தானே அடிக்கிறாங்க, நான் என்னடா பண்ண?
கவுத்துல அவுத்து புட்டானே, கவுத்துல பிடிச்சி அவுத்துடா.
ஐயோ, டேய்,
எரிமலை எரிமலை எப்படி பொறுக்கும்?
கத்தி எடுத்து வெட்டி விடுவேன். மூஞ்சி மூடி அடிக்கிறாங்க, எரிமலை பொறுக்குதான். இங்கதான் குமிரிக்குதா, எங்க பொறுக்குதா? என்னடா இதெல்லாம்?
கவுச்சர் உள்ள போட்டுக்கிறாங்கடா.
ஐயோ ஐயா, ரைஸ் மில்ல கொட்டுற மாதிரி கொத்துதாடா. அம்மா அரிசி கொட்டுற மாதிரி கொத்துதா. நான் என்ன பண்ணுவேன்? ஐயா பையறா பையறா, கொஞ்ச நேரத்துல டீச்சர் பண்ணிட்டாளுங்கடா.
ஏ ஆமாண்டா
ஓய் வச்சுட்டு வரீங்க, நேரா போய் கருவா சுத்தி மல்லாடு பிடி சுத்தி கட்டுல சுத்தி போலாம்.
ஆமாண்டா.
வாங்கட்டா.
அப்பா,
மாமா காவேரி, எப்படிமா பாடசாலை எப்படி இருந்தது?
பள்ளிக்கூடம் சூப்பர்.
என்னம்மா
பாபா
என்னப்பா இது
ஏண்டா
ஐயோ
அருமையாக பள்ளிக்கூடம் தான்.
இடத்துக்கு தகுந்த மாரி நடந்துக்கணுமா?
சரிங்க
எல்லா பிள்ளைங்களும் ஒன்னா இருக்க மாட்டாங்க, வீக்க துக்கத்தான் இருக்கும். அதுக்குதான் ஆண்டவன் அஞ்சு வர்ணம் வச்சுக்கிறான்.
சரிங்கப்பா, சொல்லுங்க
ராஜா, முக்கியமான விஷயமா, அத்தையும் மாமாவும் வராங்கம்மா.
என்ன ஏன் வாடி நான் போய் எதுவும் சமைச்சு வைக்கலாம்.
சீக்கிரம் சீக்கிரம் போக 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 போக.
எப்படி இருக்கீங்க?
மாமா நல்லா இருக்கிற மாமா.
எப்படி இருக்கீங்க?
மாமா தங்கச்சி, மாமா நியாயமா இது.
என்ன
என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி போனீங்க, சீர் வருஷம் மட்டும் எனக்கு அனுப்புறீங்க, நானும் அனுப்புறேன்.
ஆமா,
நேர்ல கொண்டாந்து காட்டியே.
அண்ணா வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க. மாமா, நாட்டு மக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க?
என்ன குறையுமே இல்லை மைத்துனா.
என்னுடைய மருமக பிள்ளை கதிரவன் எப்படி இருக்கிறான்?
அவனுக்கு என்ன குறை இருக்குது?
அது போதும் மாமா, அது போதும், அது போதும், அது போதும்.
சும்மா இருக்கிறான்.
என்ன மாமா?
அவனுக்கு தானே பெண் கேட்க வந்திருக்க.
மாமா கேட்கலாமா?
ஏ
ஏன் கேட்கக்கூடாது இல்லையா? கேட்கக்கூடாது இல்லையா?
தளபதியாரி கதிரவன் எப்பொழுது பிறந்தாலோ, என்னுடைய மகள் காவேரி எப்ப பிறந்தாலோ, காவேரிக்கும் கதிரவனுக்கும் அன்றையே பரிசு போட்டோம்.
ஆ ஆ சின்ன வயசுல போறதுலாம் முடிவாகுமா?
குழந்தையா இருக்கும் போது போட்டோம்.
அப்படியா முறையோடு வரணுமா?
ஆ முறையோட தான் வரணும்.
ஆமா, இவன் யார் அவன்? பாப்பா தம்பி
என்னடா எங்கன்னா கறிக்கு எங்கன்னா?
ஐயா,
வா வா.
நீங்க முன்னாடி வந்துட்டீங்க, என்னை விட்டு வந்துட்டீங்க.
ஆமா.
ஆ ஏன்
முன்னாடி வரதுக்கு டைம் ஆயிடுச்சு.
வயசு படி அறுபது தாண்டி அவனுக்கு ஒரு தடவை வேலை வந்தேன்.
ஏண்டா? ஆமா,
என்னடா கீழே இறங்கினாலும் மறுபடியும் இறங்கினான்னு பாக்கிறதுல வயிற்று கணக்கு தானே இறங்க விட்டு வச்சுக்கல.
ஏய் யாருங்க நீங்க?
அட பாய் என்னடா?
ஏய் கழுவுனி என்னடா வாய்?
என்ன ஏ சுத்தமா படிக்கிறமா?
ஏண்டா
என்னடா மாசு பாக்குறாங்களா?
அம்மா மாசமாகறாங்க. ஏய்
சும்மா இரு.
பித்த வாஞ்சிட.
ஐயோ, இந்த வயசுல வெக்கத்தை பண்றப்பா. ரிட்டையர்மெண்ட்ல இருக்கும்போதே அப்படிங்கிற சர்வீஸ்ல எப்படி இருந்திருப்பீங்க?
ஆமா
ஏய் சும்மா இரு.
என்னம்மா என்ன சொன்னாரா?
டேய் அறிவு கிழவனுக்கு ஒரு பிள்ளைங்க பதில் சொல்லியடா.
ஆ ஏன் என்னம்மா
இந்த கல்யாணமே உன் தலைமையில் நடக்குது.
அதானே
ம் கல்யாணமே என் தலைமையில நடக்குது.
மச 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 நிக்கிறியடோ.
பந்தல் இந்த பக்கம் போடு, ஐயருங்க உட்கார வைய, மாப்பிள்ளை பொண்ணுங்க உட்கார வைய, சாப்பிட்டுக்கு அடுப்பு இந்த பக்கம் வைக்க. மாமா
அவர் என் என்னடா அவரு?
இவர மாதிரியே இவர மாதிரியே எனக்கு ஒரு மாமா ஆட்டாரு.
வீரா பாரு.
வீரா பாரு.
ஓ மாமோ, மாமனாரா மாமனாரா,
மாப்பிள மாப்பிள மாப்பிள, டீ தண்ணி போடட்டுமா? காப்பி தண்ணி போடட்டுமா? சொல்லுங்க மருமகன், என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா. யாருமா மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா.
கம்பஞ்சோறு ஆக்கட்டுமா? கம்பஞ்சோறு ஆக்கட்டுமா? நெல்லிச்சோறு ஆக்கட்டுமா? சொல்லுங்க மருமகன், என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கம்மஞ்சோறு வேணாம் மாமா, எனக்கு நெல்லி வேணா மாமா, குளிர்ந்த போதும் மாமா, நான் குடிச்சுக்கட்டா குளிர்ந்த போதும் மாமா.
ஆ? ஆட்டுக்கறி ஆக்கட்டுமா
Oh my God, mutton
இல்ல கோழிக்கறி ஆக்கட்டுமா?
chicken சூடு.
சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஆட்டுக்கறி வேணா மாமா, எனக்கு கோழிக்கறி வேணா மாமா,
என்னத்தான் வேணும்?
பன்னிக்கறி போதும் மாமா, அருமா மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா இல்ல பெரிய பொண்ணு நல்லா இருக்கா? சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு வேணா மாமா,
ராகவா,
எனக்கு பெரிய பொண்ணு வேணா மாமா,
என்னத்தான் வேணும்?
அத்தை மட்டும் போதும் மாமா, என் மச்சி மாமா, மத்ததெல்லாம் பொட்டை மாமா. அத்தை மாசமா டெலிவரி ஆயிடுச்சா?
டெலிவரி ஆயிடுச்சு.
இந்த வயசு இல்லையா? மானங்கட்டவனே.
ஏய், சொந்த கொண்டாண்டீங்களா?
ஆ ஏங்க எங்களுக்கு பாசம் இருக்காதா?
இருக்கு தானே தெரியும்.
ஆமாங்க, வந்து சுத்தி பேசுவான். மாமா ஆமாமா.
ஆமா ஆமா ஆமா.
யாரு மாமா?
ஐயோ, அவங்க யாரு கேட்கிறாங்கல்ல.
அப்படியா?
ஆ
பேரு இல்லப்பா, பேரு இல்லப்பா.
ஆ குண்டோர் மகன் துணிக்கு சூத்தன்.
யாரா வச்சது?
ஆ எங்க அப்பா ஜாதகம் பார்த்து வச்சாங்க.
யார் வச்சது பேரு? ஒப்படா.
ஆ
அழகான பேரு ரமேஷ்னு கூப்பிடுறாங்க.
அது வேற பேருங்க.
நீ என்ன ரெண்டாவது அங்க போய் நிக்கிற?
ஏ இங்கிட்டு பேர் அது குண்டோர் மகன் துணிக்கு சூத்தன்.
நல்ல நல்ல இடத்துக்கு வா, அங்க போய் நிக்காத.
ஆ ஆ ஆ
பெண் கேட்க வந்திருக்க, குழந்தைகளை பார்க்கணும்.
மாமா இவ்வளவுதானே? வந்துகிட்டே இருக்காங்க.
எங்க வீட்டு மருமக பார்க்கணும்.
கூப்பிடு
வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
ஒரேம்மா ஒரேம்மா.
அத்தை, மாமா,
ஆத்துல மாமா.
வளர்ந்து நிக்கிறாங்களே, வளர்ந்து நிக்கிறாங்களே.
இருவரும்
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருமா.
குழந்தைங்க எப்படி குஞ்சு கும்பிட்டு பாத்தியா?
ஏய் குனிந்து குனிந்து குனிந்து.
எல்லாரும் குச்சி கும்பிட்டுருவாங்க.
ஆ குஞ்சு கும்பிட்டு. ஏங்க ரெண்டு மூணு பசங்களா?
ஆமாம்மா.
இதுல பெரிய பொண்ணு இருந்து சின்ன பொண்ணு இல்லையா?
பெரிய இவா, சின்ன இவா.
பெருசாச்சா?
என்ன சைஸ்?
அடடா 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 அடடா.
ஏய், அடடா,
தெருவுல நடந்து போனா கூட பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
ஆஹா.
சின்ன பொண்ணை பார்த்தா குண்டு வந்து குண்டு வந்துவாங்க, பெரிய பொண்ணை பார்த்தா சப்ப வந்து சப்ப
ஆ
சப்ப வருது, சப்ப வருதுன்னு.
வந்துங்க. உக்காலா ஓயா. ஏம்மா நம்ம வீட்டு மருமக சூப்பரு, நம்ம குடும்பம் மூணே நாள்ல ஓஹோ.
ஓஹோ,
ஓஹோ, என்ன நினைச்சுட்டு இருக்கிறேன்?
ஓ
ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
எனக்கு தெரியாதா? மேல மேல வந்தா பொம்பளை உள்ள போனா ஆம்பளை.
அத்தை மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா?
சொன்னதே போதுமா, சொன்னதே போதும்.
நீ தண்ணி நீ தண்ணி உப்பு போட்டு கொடுமா.
ஏய், யார்
ஏய்,
ஆ
கேவலமா
அதெல்லாம் இல்ல.
ஆ
எங்க அத்தைக்கு ஆடு சாக்கு வச்சுக்கேன், கோழி வச்சுக்கோங்க, ரெண்டு ரெண்டு மூணு மீன் என்னதான் செஞ்சு வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் வேணாம், நாய் தலை இருந்தா பெத்து வை. நாங்க விரும்பி சாப்பிடுவோம். அதான்.
சும்மாரா, சும்மாரா.
சரி அத்தை, எதுக்கு வந்திருக்கீங்க?
சந்தோஷமான விஷயம் டி.
சீக்கிரமா சொல்லுங்க, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
என் மகனுக்கு பெண் கேட்க வந்திருக்கோம்.
ஏன் ஓடல? ஐயோ,
என்ன சிரிக்கிறா சின்னவா?
ஏங்க ஆஸ்பத்திரி மாதிரி பார்க்க கூடாதா?
ஏன் லூசா?
என்ன திடீர்னு சிரிக்குதா?
என்ன லூசா?
ராஜா
வச்சு வாங்க.
என்னடா சொல்லுமா?
ஏமா
அத்தை மாமா
ஆ
என்னம்மா?
பெண் பார்க்க வந்திருக்கேன்னு சொன்னீங்க, என்ன தானே மாமா பார்க்க வந்திருக்கீங்க?
ஆமா, யாரு?
ஏய்
ஐயா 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 ஐயா,
பெரியவாத இருக்கிறா, அவனுக்கு தான் முதல்ல திருமணம், அதன் பிறகுதான் உனக்கு.
அலையுது அப்படியே கல்யாணத்துக்கு.
நீ அவசரப்படுற?
திங்காம யார திங்காம யாருன்னா இஷ்டன்னு ஓடுறது.
யாரு
ஐயோ அழைத்து பாடுறாங்க.
ஏய்
பெரிய பொண்ணு போ சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணுவாங்களா?
ஏம்மா நீ சின்னவம்மா,
ஆ
அக்கா?
முதல்ல அவனுக்கு தான் திருமணம்.
நான் யார் கூட பேச என் கூட பேசாதீங்க,
ஏய் இருடி. ஏய் இருடி.
என்னடி கோவம் வந்துச்சு.
உங்க கூட நான் பேச.
என்னடி அம்மா?
ஏய் இருடி. ஏய்
போடுங்க.
ஆனா
போங்க.
முறிக்கணும் போறாளப்பா.
ஆ
இல்ல இல்ல, என் தங்கச்சி மேல தப்பு இல்ல, அவங்க மேல எங்க அத்தை மேலதான் தப்பு.
ஏன் ஏன்?
ஏண்டி
நாங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறோம் இல்ல, ஏன் ரெண்டு புள்ளைய பெத்துக்கினா என்ன?
ஆமா, நான் அப்பா கொடுக்குறேன்னு சொன்னேன். கடவுள் வேணும், கடவுளை கொடுக்க சொன்னுங்க. ஆரம்பத்தில் சொன்னா இல்லையா நானு?
ஏய் அவங்க ஒன்னால குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கினாங்க.
அப்படி சொல்ல வேண்டியதானே மாமா? என்னத்துக்கு தான் நின்று கிடக்குறீங்கன்னு தெரியல.
ஆம்பளைக்கு நானு
என்னம்மா செய்யுது?
ஏன்னா அவங்க புள்ள கொடுக்குறான்ற.
என்னம்மா செய்யுது?
அவங்க தான் செய்து போட்டு கொடுக்குறது.
இவன் குடுக்குற செல்லம், இவன் குடுக்குற செல்லம்,
டேய் டேய், யார்
என்ன
செல்லம் கொடுத்து வளர்க்கிறான்.
பாரு கேலி செய்யற ஆளு.
பாத்தியா?
அத்தை யார் யார் எங்கெங்க வைக்கணுமோ அவங்கவங்களும் அங்கங்க வைக்கணும்.
நாங்க அப்படிலாம் நினைக்கிறது இல்லம்மா.
நான் தான் அப்போ தான் சொன்னேம்மா, நான் வைக்கிறேன் தான் சொன்னேன்.
இவளுக்கு
டேய்
பையா தன்னை அங்க வைக்கிறேன்னா இங்க வை. நாங்க அவங்க
இவளுக்கு எல்லாமே ஒண்ணு இவளுக்கு.
அப்படியா?
ஆமா.
சரி சரி. அத்தை மாமா நல்லா இருக்காரா?
ஆ
ம், அவனுக்கு என்னம்மா குறை?
தேசிங்க ராஜா மறிக்கிறாருமா. ஆமா, மாமாவுக்கு உனக்கு தான் கல்யாணம், அதுக்கு தான் தட்டு மாத்த வந்துக்கிறான்.
அப்படியா? ஐயோ
ஏன் வேக்கத்தை வர்றப்பா இவன்?
ஐயோ இதுக்கு வெக்கத்தை பாடுறாப்பா.
எல்லாம் ஒரு ஒரு பக்கம் ஓட்டுங்க.
வெட்கமே திருமணத்திற்கு அறிகுறி. மாமா தாம்பலம் மாற்றலாம் மாமா.
ஆமா, எடு எடு எடு.
பெண் எனது பொண்ணுனது, பெண் எனது பொண்ணுனது.
பொன் எனது பெண் உனது, பொன் எனது
எல்லாம் உண்டுதாயா?
எல்லாம் கொடுத்தா போயா.
ஏன்னா உண்டு எந்த இல்லை.
பொன் எனது பெண் உனது.
அம்மா ஒரே தட்டு மாத்தினாங்க.
மாமா நாலு நாலு வயசுனாக மாமா உணவு ஏற்பாடு பண்ணலாம் மாமா.
நாலு பேர் போய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஜூஸ் எல்லாம் ஊத்தி வைங்க.
டேய் டேய் யாரா உனக்கு ரமேஷ், வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
ஜூஸ் ஜூஸ் எல்லாம் தொட்டில ஊத்தி வைங்க, நாங்க வந்து குடிச்சிடுறோம். என்னங்க குட்டி சோறா போச்சு போ.
ஏண்டா
ஏண்டா ஏன்
போய் போய் வெள்ளிக்கிழமை கல்யாணத்து வைப்பாங்க. ஏங்க வெள்ளியா போய் நாங்க வெள்ளிக்கிழமை போய் கல்யாணத்து வைக்கிறேன்.
நாள் சரியில்லையா?
நாள் சரியில்லை.
சரி, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
சனி வந்து பார்த்து பிடிக்கிற சனிக்கிழமை வேணாம், ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாரு அன்னைக்கு வேணாம், திங்கக்கிழமை தீப்பட்டாலும் அன்னைக்கு வேணாம், செவ்வாய் அப்பாய் நாங்க செவ்வாய்க்கிழமை வேணாம், புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே அன்னைக்கு வேணாங்க.
வியாழக்கிழமை.
ஆட விவசாயினோ கசாயினோ இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நல்ல வைங்க.
நீயே சொல்லுப்பா.
நல்ல நாள். நீ சொல்லு.
பதினாறாம் நாள் வச்சுக்கோ.
ஏய், என்ன?
பதினாறு தோல் வந்தா எட்டாம் நாள் வச்சுக்கோ.
ஏய், யாரா
டேய், எதுக்கு நாலு?
நேற்று கல்யாணத்துக்கு தானே?
கல்யாணத்துல கேக்குறான். நீ காரியத்துக்கு சொல்லிக்கிற.
கல்யாணத்துக்கு நாலு
ஆ காரியத்துக்கு வைப்பாங்களா இல்லையா?
பைத்தியம்.
ஏங்க வெள்ளிக்கிழமெல்லாம் வேணாம், நான் சொல்றேன் அன்னைக்கு வச்சுக்கோ.
சொல்லு.
சுக்கிரவாரம் மாத்தின கம்யூனிட்டி எங்கிட்ட சொன்னா
அதான வெள்ளிக்கிழமை. இந்த கண்மேட் தானே மாத்திரான்.
சொல்லடானோ
ஏய், இதை விட ஒரு முக்கிய செய்தி.
ஓ யாருன்னா செத்துட்டாங்களா?
டேய் டேய், யாரா
யாரா யார்
கல்யாணம் தேதி மாத்தி வச்சுக்கலாம்.
கல்யாணத்துக்கு குடிக்கார யாரும் வரக்கூடாது.
குட்டி
கல்யாணமே நடக்காது,
ஏண்டா?
ஏண்டா
கல்யாணமே நடக்காது.
ஏன்
சாப்பிடும்
கண்டிச்சாருக்கு வந்தா கலாட்டா தான் பண்ணுவீங்க.
ஏங்க சத்தத்துல எட்டு பேர் தான் இருப்பேன்.
போதுமே,
யார் யாருப்பா?
பொண்ணு வீட்டுக்கார நாலு பேரு, புள்ள வீட்டுக்கார நாலு பேர் தான்.
அவங்களே போதுமா?
போதும் போதும்.
நீ விதவிதமான பொருள் வை, பத்து வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோன்னு சொல்ல மாட்டான்.
ஏன் ஏன் சொல்ல மாட்டா?
ஆமாங்க, வந்தவனு ஒரு பாட்டு ஊத்துன்னு வச்சுக்கா, நேரா மூணாவது இலையில ஊத்துற ரசம் நம்ம இலையில போட்டு வார்த்தை பேஞ்சு அடிக்கணும். கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா.
அப்பதான் பேர் வரும், இல்ல பேர் வராது.
ஆமா, வேலைக்காவது
டேய் யார் அவன்? வராதுங்கடா.
நடக்காது கல்யாணம்.
டேய்,
டேய் குடிச்சிட்டு வர
ஏ ஏய், குவார்டர் குடுக்குறேன் நடக்காட்டியா?
நடக்காது,
குடிக்கார வராதீங்கடா.
குவார்டர் குடுக்குறேன் நடக்காட்டியா?
நடக்காது கல்யாணம்.
டேய் டேய்
வராதீங்கடா, போங்க.
இல்ல கல்யாணம் நடக்காது, கல்யாணம் நடக்காது, நடக்காது.
நடக்காட்டுறா கல்யாணம். டேய் குவார்டர் குடுக்குறா வாத்தா கல்யாணம் நடக்காட்டுறா. தாலி தூக்கி விடுடா.
ஏய் நடக்காதுடா, டேய்
டேய் தாலி தூக்கி விடுடா.
அண்ணா அங்க உள்ள போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சுண்ணா.
நடக்காதுடா.
எஸ்கியூஸ் மீ சுனா பண்ணா அவங்க போய் ஒரு மணி நேரம் ஆகுதான்.
ஆ போலாம், நம்ம நம்மளும் போலாம்.
நம்ம ஏன் லூஸ் மாதிரி பேசிக்கணும்? வா போவோம்.
நீ எங்கே?